இன்றைக்கி நம்ம மொபைல் மூலியமாக எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ஆப்போட நேம் பார்த்தீங்கன்னா மேட்ரிக் மால், ஓகேங்களா? இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்களா இந்த மாதிரி சக்ஸஸ் வந்துருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து நான் வின் பண்ணது, ஓகேங்களா? இங்கே டைம் ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த டைம் வந்து மூணு நிமிஷம் கொடுப்பாங்க. மூணு நிமிஷத்துல நம்ம வந்து ரெட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன், அங்கே ஜாயின் வயலட் வயலட்னு இருக்கு பார்த்தீங்களா, அது மூணு கொடுப்பாங்க. இந்த மூணு வச்சு தான் நம்ம இன்னைக்கு ப்ளே பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு டெலிகிராம் குரூப்பு இவங்களே கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு ஆறு டைம் இந்த ப்ரிடிக்ஷன் அவங்க கொடுப்பாங்க. டெலிகிராம் குரூப் போனீங்கன்னா மேட்ரிக்ஸ் மால் அவங்களோட அஃபிஷியல் குரூப் ஒன்று இருக்கும், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் ரெஃபர் பண்ணி எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ரெஃபர் போனஸ் சார்ஜ் வந்து இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபான்னு போட்டிருக்காங்க. நீங்கள் ஒருத்தருக்கு ரெஃபர் பண்ணி கூட ஏர்ன் பண்ணலாம். அவங்க முந்நூறுரூவாய்க்கு ரீசார்ஜ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா உங்களுக்கு வரும். இதுவே நீங்கள் அஞ்சு பேருக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூவா இதில் வரும். பத்து பேர்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது, இருபது பேர்னா ஐயாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா இதில் வரும், ஓகேங்களா? அது போக இன்னைக்கு கேம், ஓகேங்களா? இன்னைக்கு எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு காலையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்பதரைக்கு ஒன்பதரைக்கு ரெட்டு கொடுத்துருக்காங்க. ரெட்டு வின் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஒன்று தான் கொடுக்குறாங்க, ஒன்றுலேயே ஈஸியாக வின் ஆகுது. இந்த ஆப்பில் பார்த்துட்டீங்கன்னா பார்த்தீங்களா டூ வின் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இது பத்து ரூபால இருந்து கூட நீங்கள் வைக்கலாம், ஓகேங்களா? அடுத்தது பதினோ பதினொன்று முப்பதுக்கு அதில் பார்த்துட்டீங்கன்னா ஜாயிண்ட் ரெட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஜாயிண்ட் ரெட்டு பார்த்துட்டிங்கன்னா அதுவும் வின்னு கொடுத்துருக்காங்க. டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்று முப்பத்தி மூணு, மூணு நிமிஷம் டைம் சொன்னால அதுதான் பதினொன்று முப்பத்தி மூணுக்கு வின் ஆயிருக்கு. அதுவும் ஒன்றுலேயே வின்னு கொடுத்துட்டாங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்று முப்பதுக்கு ஒன்று முப்பதுக்கு ஜாயின் கிரீன் கொடுத்துருக்காங்க. ஜாயின் கிரீன் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தி மூணு டைம் பார்த்தீங்களா ஒன்று முப்பத்தி மூணுக்கு டூ வின், ஒன்றுலேயே ஈஸியாக வின்னு கொடுக்குறாங்க. இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆறு டைம் வரும். இதில் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒம்போதரை மணிக்கு, பதினொன்றரை மணிக்கு, ஒன்று முப்பதுக்கு, மூணு முப்பதுக்கு, நாலு முப்பதுக்கு, ஆறு முப்பதுக்கு, ஓகேங்களா? இவங்களே வந்து ப்ரிடிக்ஷனும் கொடுப்பாங்க, அதுவும் கரெக்டாகவும் கொடுக்குறாங்க. இதை வச்சு ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாயில இருந்து அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் கூட நம்மளால ஏர்ன் பண்ண முடியும், ஓகேங்களா? உங்களுக்கு இதுல ஏதாச்சும் விருப்பம் இருந்ததுன்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்தீங்கன்னா இந்த ஆப்புக்கான லிங்க் நான் கொடுக்குறேன், இந்த வீடியோக்கு கீழேயே கொடுக்குறேன். ஸோ நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் இதில் ஜாயின் பண்ணலாம். இது எப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுன்னு நான் சொல்லிடுறேன்.
இது எப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் அமௌண்ட் போட்டுருங்க. எவ்வளோ போடுறீங்க, நூறுரூபாவில் நூறு, முந்நூறு, ஐநூறு, ஆயிரம்னு சொல்லி போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதில் உங்களுக்கு பெனிஃபிட் எப்படின்னா முந்நூறுரூவா போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு பெனிஃபிட். ஸோ முந்நூறுரூவா போட்டுட்டு நீங்கள் இது கொடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் கொடுத்துருங்க, இங்கே மொபைல் நம்பர், இங்கே இமெயில். ஒரு வாட்டி கொடுத்தாலே போதும், அதுக்கப்புறம் ஆட்டோ ஃபில் ஆயிரும். கண்டினியூ பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட ஜிபேவோ இல்லை கூகுள் பேவோ எதுலேயோ ஒன்று கொடுத்துடலாம். இதில் வித்ட்ரா பண்ணுற ஆப்ஷன் எப்படிங்கிறது நான் ஈஸியாக சொல்லிடுறேன். இதில் வித்ட்ரா பார்த்தீங்கன்னா இங்கே பேங்க் கார்டுன்னு இருக்கு பார்த்தீங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ப்ளஸ் ஐக்கன் கொடுத்துட்டு இங்கே பேங்க் கார்டு உங்களுக்கு க்ரியேட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இங்கே க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டினியூ கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இங்கே வாலெட்டில் போயிட்டு வித்ட்ரா கொடுக்குறதா இருந்தால் இங்கே அமௌண்ட்டு முந்நூற்றி நாற்பத்தோரு ரூபான்னு போட்டு இங்கே ஆட் பேங்க், இங்கே பேங்க் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துட்டு இங்கே பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு ஈஸியாக வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதை வச்சு ஈஸியாக சம்பாதிக்கலாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணி நீங்கள் ஈஸியாக ரெஃபர் பண்ணி கூட சம்பாதிக்கலாம். ஈஸியாக நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான வழியை பாருங்கள். Thank you.